இவர் எப்படி ஒரு அசுரனாக மாறுகிறார், எங்கே துரோகங்களை சந்திக்கிறார், பிறகு இவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத முழுவதுமா இந்த பதிவில் நாம் விவரமாக காண்போம். இதுல கிருஷ்ணர் பிறந்ததும் இந்த ரிஷபராசியில்தான், யமன் பிறந்ததும் இந்த ரிஷபராசியில்தான். ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவிலும் ஒரு விதமான தனித்துவத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்முடைய தனித்துவத்தை எடுத்து வெளியே சொல்ல வேண்டும். அது போன்ற பொருட்கள் மற்றவர்களுக்கு வெகு எளிதாக கிடைக்கக்கூடாது. அந்த பொருளின் அடையாளமே அந்த நபரின் அடையாளம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவர்கள் அவ்வளவு கேர்ஃபுல்லாக செலக்ட் செய்வார்கள். ஒரு கூட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிஷபராசி நபர் மட்டும் தனியாக தெரியப்படுவார். காலபுருஷனுக்கு 12, இவர்களுக்கு 11. அப்போ எதெல்லாம் இவர்கள் செலவென்று நினைக்கிறார்களோ, எதெல்லாம் இவர்கள் தங்களுக்கு தேவை என்று நினைக்கிறார்களோ, அதற்காக இவர்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதற்காக ஒரு லோன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அதிகம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. அது கணவனை பிரிந்த, கணவனை இழந்த மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு பெண் தான் இவருக்கு செகண்ட் ஒய்ஃபாக வருகிறார். அதுவும் பார்த்தோம்னா இவர் ஒர்க் செய்யக்கூடிய இடத்திலிருந்து தான் அந்த ஒரு பெண் இவர்களுக்கு பழக்கமாகிறார். அந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆரம்பத்தில் ஏதோ இவர்களுக்கு ஒரு திருப்தி இருந்தாலும் நாளடைவில் ஒரு பொருளாதாரத்துக்காக, ஒரு பணத்துக்காக, ஒரு வசதிக்காக இவர்களை மேலும் கடன்காரனாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் தான் அந்த பெண் நம்மிடம் பழகுகிறார் என்பதை இவர்கள் நன்றாக உணர்கிறார்கள். ஓரளவுக்கு இவர்களுடன் பழகுவார்கள். பிறகு இவர்கள் எங்களை கவனிக்கவில்லை, எங்களுடன் உண்மையாக பழகவில்லைன்னு சொல்லி இவங்க பேரில் நிறைய இந்த legal problem, court case, police station complaint இதையெல்லாம் கொடுத்து இவர்களை முடக்கி விடுவார்கள். அந்த இடத்தில் இவர்கள் அசுரனாக மாறிய பிறகு இனி யாருக்கும் பெரிதாக நாம் போய் உதவக்கூடாது, செய்யக்கூடாது, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம். இந்த ரிஷபராசி ஆண் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கவிஞனா, ஒரு கலைஞனா, ஒரு ரசிகனா, ஒரு நல்ல ஆளுமை நிறைந்த நபரா, ஒரு அன்பானவனா, ஓரளவுக்கு எல்லா விஷயங்களையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஏங்கக்கூடிய ஒரு நபரா, ஒரு ரோல் மாடலா இருந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி இவர் எப்படி ஒரு அசுரனாக மாறுகிறார், எங்கே துரோகங்களை சந்திக்கிறார், பிறகு இவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத முழுவதுமா இந்த பதிவில் நாம் விவரமாக காண்போம். இந்த ரிஷபராசி ஆண்கள் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும் பொழுதே இவர்கள் ஓரளவுக்கு பளிச்சென்ற ஒரு தோற்றத்தில் இருப்பார்கள். ஏன் அப்படின்னா அந்த ராசியாதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா நம்ம மேக்கப் பண்ணிக்கணும், ஓரளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்கணும். அந்த தோற்றத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இப்போ நம்ம ஒரு இடத்துல மார்க்கெட்டிங்க்கு போகிறோம், இல்லை ஒரு ப்ரெசன்டேஷனுக்கு போகிறோம் அப்படிங்கும் பொழுது பார்க்கும் பொழுதே ஓரளவுக்கு க்ளீனாக, ஃபிட்டாக, நீட்டாக இருக்கக்கூடிய நபர் அவர். ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது பெரும்பாலும் அவருடைய பெயருடைய ஆரம்ப எழுத்து பார்த்தோம்னா வி இல்லைன்னா கே, அதாவது இப்போ இந்த விஸ்வநாதன், வெங்கட்டு, அப்படி இல்லைன்னா வந்து விவின், விகேஷ், வித்தேஷ், இந்த மாதிரி பெயர்கள், இல்லை கேல வரக்கூடிய பெயர்கள் கார்த்திக், கலை, கலைச்செல்வன், இந்த மாதிரி கபிலன், இந்த மாதிரி பெயர்கள். ஒரு சில நபர்களுக்கு இந்த ஏ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள், இப்போ ஆத்விக், அதிபன், இந்த மாதிரி பெயர்கள் எல்லாம் நாம் இந்த ராசியில் தான் அதிகம் காண முடியும். ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள், ரோல் மாடலாக மற்றவர்களை வழி நடத்தக்கூடிய நபர்கள். ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ரிசர்வ்டாக இருப்பது போல் தோன்றுவார்கள். அதாவது நம்மை அவர்களுடைய வட்டத்துக்குள் எடுத்துக்கொள்கிறார்களா இல்லையா அப்படின்னு அவர்கள் முதலில் யோசித்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஓரளவுக்கு நம்மை அவர்களுடைய வட்டத்துக்குள் அவர்கள் சேர்த்து கொண்டார்கள், நம்மளை ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக எடுத்துக்கொண்டார்கள் அப்படின்னா பிறகு இவர்களை மாதிரி ஒரு ஜாலியான பர்சன்ஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. அனைத்து விதமான சந்தோஷங்கள், அது நல்ல ஃபுட்டாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நன்றாக, நல்ல டிராவல், நல்ல லவ் லைஃப், நல்ல ஃபேமிலி லைஃப், எல்லா விஷயத்தையும் நன்றாக அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏங்கக்கூடிய நபர்களாக நாம் இவர்களை பார்க்க முடியும். இதுல கிருஷ்ணர் பிறந்ததும் இந்த ரிஷபராசியில்தான், யமன் பிறந்ததும் இந்த ரிஷபராசியில்தான். ரொம்பவும் உணர்ச்சி வசப்படுவது, ரொம்பவும் கிரியேட்டிவாக செயல்படுவது, கற்பனா சக்தியின் உச்சம். ஏன்னா சந்திரன் வந்து இந்த ராசியில் உச்சம் அடைகிறார். அதனால தான் இவர்களெல்லாம் நிறைய அந்த மீடியா சம்பந்தப்பட்ட கிரியேட்டிவ் துறைகள் எல்லாம் நாம் இவர்களை காண முடியும். ஆழமாக சிந்திப்பது, மிகவும் அழகாக அந்த விஷயத்தை ரொம்பவும் பக்குவமாக செயல்படுத்துவது, ஒவ்வொரு சின்ன சின்ன அசைவிலும் ஒரு விதமான தனித்துவத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்முடைய தனித்துவத்தை எடுத்து வெளியே சொல்ல வேண்டும். அது போன்ற பொருட்கள் மற்றவர்களுக்கு வெகு எளிதாக கிடைக்கக்கூடாது. அந்த பொருளின் அடையாளமே அந்த நபரின் அடையாளம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தை கூட அவர்கள் அவ்வளவு கேர்ஃபுல்லாக செலக்ட் செய்வார்கள். ஒரு கூட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த ரிஷபராசி நபர் மட்டும் தனியாக தெரியப்படுவார். பொதுவாகவே இவர்கள் ஓரளவுக்கு சுயநலமின்றி பழகுவார்கள். எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அளவுக்கு இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள். இப்போ இவங்களுடைய அந்த தோற்றம், பொலிவு, அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அந்த பர்ஃப்யூம், நறுமணம், வாசனை, இந்த மாதிரி விஷயங்களுக்காக எங்கே சென்றாலும் இவர்களுக்கு ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன், அதாவது ஒரு முக்கியத்துவம், ஒரு என்ட்ரி அப்படிங்கிறது கிடைத்து விடுகிறது. அதாவது ஒரு இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து ஒரு செலெக்ஷன் ப்ராசஸாக இருந்தாலும் சரி, அந்த பளிச்சு தோற்றத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைப்பதனால் ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த இடத்தில் நாம் போனாலும் நாம் ஜெயித்து விடுகிறோம் அல்லவா அப்படின்னு சில பேர் வந்து படிப்பை தவற விட்டு விடுகிறார்கள். பிறகு இவர்கள் பின்னாளில்தான் அதனை உணர்கிறார்கள். உணர்ந்த பிறகு எப்படியாவது படித்து நம்மை முதன்மை நிலைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு இவர்கள் ஒரு நான் ஸ்டாப்பாக உழைக்கிறார்கள். ஒரு அட்மின் பவராக இருக்கட்டும், இல்லை ப்ரெசன்டேஷனாக இருக்கட்டும், கற்பனா சக்தியாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கமாண்டிங் பவராக இருக்கட்டும், இதெல்லாம் இவர்களிடம் மொத்தமாக காணப்படுகிறது. இதில் என்னன்னு பார்த்தோம்னா, இவர்கள் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம்ங்கிறதே தனம், குடும்பம், வாக்கு. அப்போது தனம், வருமானம், குடும்பம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, இதனையே இவர்கள் முதன்மையாக கருதி அதற்காக உழைக்கக்கூடிய நபர்கள். அதுலேயுமே பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு யாராவது ஏதாவது பணம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, நாம் யாருக்கும் எதுவும் எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு மேக்சிமம் லோன் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு பேமெண்ட் வராமல் இவர்கள் போய் சிக்கிக் கொள்வது அதிகம் நாம் இவர்களிடம் காண முடியும். ஏன் அப்படின்னா, இவர்களை இவர்களுடைய 6ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வந்து 5ஆம் வீட்டில் இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிரன் நீசம், இதே சுக்கிரன் இவர்களுக்கு 12ஆம் வீட்டில் உச்சம். அந்த 12ஆம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு 12, இவர்களுக்கு 11. அப்போ எதெல்லாம் இவர்கள் செலவென்று நினைக்கிறார்களோ, எதெல்லாம் இவர்கள் தங்களுக்கு தேவை என்று நினைக்கிறார்களோ அதற்காக இவர்கள் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதற்காக வந்து ஒரு லோன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அதிகம் இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுடைய குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் அதிகமாக கடன் வாங்கக்கூடிய நபர்கள்ல 12 ராசியில் முதன்மையாக நிற்கக்கூடிய நபர்கள் இவர்கள்தான். ஏன்னா இவர்களுடைய புத்திரஸ்தானமும் குடும்பஸ்தானத்துக்கும் அதிபதியான புதன் எங்கு உச்சமடைகிறதோ அந்த இடம் அப்படிங்கிறது கால புருஷனுக்கு 6ஆம் இடம். அப்போ நமக்கு கிடைக்காத வசதிகள் நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு அந்த இடத்தில் இவர்களே நீசம் அடைந்து விடுகிறார்கள். அப்போ கண்ணை மூடிக்கொண்டு செலவு செய்வது, அதனால் அதிகமான கடன் சுமைகளை தம்மேல் சுமத்தி கொள்வது, அப்போ அந்த கடனை அடைப்பதற்கு கடுமையாக மாடு போல் உழைப்பது. ஏன் அப்படின்னா இந்த ரிஷபராசியோடைய சின்னமே காளை மாடு தான். அதிகமான பாரம் சுமக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது.
இவர்களுடைய ராசியில் உச்சமடையக்கூடிய சந்திரன் அப்படிங்கிறது சகோதரர்கள் சகோதரிகளுடைய டாமினேஷனை இங்கு காண்பிக்கிறது. அதாவது அது வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களாக இருந்தாலும் சரி, சகோதரர்களிடம் அதனை இவர்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதற்கு மறைமுகமாக இவங்களுடைய மதருமே ஒரு ஃபேக்டராக இருப்பார். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுக்கு மூன்றாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் காலபுருஷனுக்கு நான்காம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். இவர்களுடைய மாத்துர் ஸ்தானாதிபதி சூரியன் இவர்களுக்கு விரயத்தில் போகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, இவங்களுடைய அம்மாவே பார்த்தீங்கன்னா, நீ தான் நல்லா சம்பாதிக்கிறியே, எங்கே போனாலும் ஜெயிச்சிடுறியே, இந்த உன் தம்பிக்கு விட்டு கொடுத்துரு, உன் தங்கச்சிக்கு விட்டு கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்வது மட்டுமல்லாமல், பூர்வீக சொத்துக்களை குறிகாட்டக்கூடிய அந்த சூரியன் அப்படிங்கிறது இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் உச்சம். அப்போ அதிகமாக இவர்கள் கையை விட்டு போவது இல்லை இவர்களுக்கு வருகிறது அப்படின்னா, அந்த பூர்வீக சொத்துக்களின் மேல் ஒரு கடன் அப்படிங்கிறது இருக்கும். அந்த கடனையும் எடுத்து இவர்கள் அடைக்க வேண்டிய சூழ்நிலை. ஏற்கனவே இங்கே கடன் ஓடிக்கொண்டிருக்கும், அதற்கு மேல் அதிக கடன் அப்படிங்கிறது இவர்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி இவர்களுக்கு 11ஆம் வீட்டில் நீசம், அந்த இடத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் உச்சம், அது விரயம். அப்போ குழந்தைகளுக்காக, அதாவது படிப்பு மட்டுமல்லாமல் அவர்களுடைய லவ் லைஃபு, மேரேஜ் லைஃபு, அவர்களுடைய வெளிநாட்டு பயணம், இதற்காக அதிகமாக கடன் சுமைகளை இவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் பின்னாளில் அதற்குண்டான ஒரு அன்போ அல்ல ஒரு விசுவாசமோ இல்லை அதற்குண்டான ஒரு கிராட்டிடியூடோ இவர்களுக்கு கிடைக்கிறதா அப்படிங்கிறத பார்த்தாலும் நிறைய இடங்களில் இவர்களுக்கு கேள்விக்குறியாகத்தான் வருகிறது. இவர்களுடைய ஏழாம் இடம்ங்கிறது இவர்களுடைய ஃபேமிலி ஒய்ஃப், இவர்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது இவர்களுடைய லவ். அதிகமாக காதலில் ஈடுபடக்கூடிய நபர்கள் இவர்கள் தான். இந்த அதிகமான காதல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இவர்கள் ரொம்பவும் எதிர்பார்த்து ரொம்பவும் விட்டு கொடுத்து அந்த இடத்தில் போகிறார்கள். அதாவது தான் லவ் செய்யக்கூடிய அந்த பொண்ணுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்வது, எதை வேண்டுமானாலும் வாங்கி கொடுப்பது, எந்த செலவு வேண்டுமானாலும் செய்வது, அந்த காதலியை எந்த உச்சத்துக்காக வேண்டுமானாலும் கூட்டிக் கொண்டு போவது. அதற்காக இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு சைக்கிள் கூட இருக்காது. ஆனால் அந்த லவ்வருக்காக ஒரு பெரிய டூ வீலராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காராக இருந்தாலும் சரி, கடன் வாங்கி கொடுப்பது. நிறைய இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த காதலில் இவர்கள் தோற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் திரும்பவும் நான் லவ் பண்ணின பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், என்னைக்காவது அந்த பொண்ணு திரும்ப வந்தாலும் நான் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு தயார். அந்த பொண்ணு வந்து இந்த பையனை இக்னோர் பண்ணியிருக்கு, நெக்லெக்ட் பண்ணியிருக்கு, அவாய்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கூட ரொம்பவும் பின்னாளில் தான் இவர்கள் உணர்வார்கள். ஒரு சிலருக்கு இந்த லவ் மேரேஜ் ட்ராவல் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டு லவ் பண்ணும் பொழுது அவ்வளவு சாஃப்டாக, அவ்வளவு ஸ்வீட்டாக, அவ்வளவு பொயட்டிக்காக இருந்த ஒரு பெண் திருமணத்துக்கு பிறகு அப்படியே ஆப்போசிட்டாக மாறுவதை இவர்கள் உணர்வார்கள். எல்லா இடங்கள்லையும் இவர்களை இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் டாமினேட் செய்யும் பொழுது பிறகு நாம் எதற்காக லவ் பண்ணினோம் அப்படின்னு இவர்கள் ஏங்குவார்கள், அதற்காக வருத்தப்படுவார்கள். ஏன் அப்படின்னா இவர்களுடைய 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் இவர்களுடைய பாக்கியஸ்தானம் பாதகஸ்தானத்தில் உச்சம். என்ன ஆகும் அப்படின்னா எல்லா விஷயங்களிலும் லைஃப் பார்ட்னரிடம் சரண்டர் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அது பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல இந்த இன்லாஸ் ப்ராப்ளம், அதாவது மதரா ஒய்ஃபா, சிஸ்டரா ஒய்ஃபா, பிரதரா ஒய்ஃபா, ஃபாதரா ஒய்ஃபா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அதிகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். இதனால பார்த்தோம் அப்படின்னா நிறைய ரிஷபராசிக்காரர்கள் செகண்ட் மேரேஜ் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதுவும் பார்த்தோம்னா அது கணவனை பிரிந்த, கணவனை இழந்த மேக்சிமம் இந்த மாதிரி ஒரு பெண் தான் இவருக்கு செகண்ட் ஒய்ஃபாக வருகிறார். அதுவும் பார்த்தோம்னா இவர் ஒர்க் செய்யக்கூடிய இடத்திலிருந்து தான் அந்த ஒரு பெண் இவர்களுக்கு பழக்கமாகிறார். அந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆரம்பத்தில் ஏதோ இவர்களுக்கு ஒரு திருப்தி இருந்தாலும் நாளடைவில் ஒரு பொருளாதாரத்துக்காக, ஒரு பணத்துக்காக, ஒரு வசதிக்காக இவர்களை மேலும் கடன்காரனாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் தான் அந்த பெண் நம்மிடம் பழகுகிறார் என்பதை இவர்கள் நன்றாக உணர்கிறார்கள். இவர்களுக்கு குருவாக வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வந்து இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அந்த குரு என்ற கிரகம் நீசம் அடைகிறது. அப்போ அதிகமான குரு துரோகம் சந்திக்கக்கூடிய நபர்கள். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ரிஷபராசி பசங்கள்லாம் ஓரளவுக்கு நல்லா ஸ்மார்ட்டாகவும் ஸ்பீடாகவும் கிரியேட்டிவாகவும் இருப்பதனை இவர்களுடைய குருமார்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள். அப்போ என்ன ஆகுது, இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த முறையான விஷயங்கள், பயிற்சிகளை இவர்களுடைய குருமார்கள் கொடுப்பதில்லை. ஏன் அப்படின்னா அப்போ இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால், இவர்களுக்கு நம்ம ஒரு ரூட்டை காண்பித்து விட்டால் இவர் கண்டிப்பாக நம்மை சாப்பிட்டு விட்டு மேலே போய் விடுவார் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரிந்து விடுகிறது. இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் இந்த குருங்கிறது உச்சம். அப்போ இவர்கள் வெகு லாவகமாக ரொம்ப ஈஸியாக மற்றவர்களை தூக்கி விடுகிறார்கள். இவர்களை தூக்கி விடுவதற்கென்று யாருமே கிடைப்பதில்லை. 2 வருஷத்துல முடிய வேண்டிய ஒரு விஷயத்தை நமக்கென்று வரும் பொழுது 6 வருடம் 7 வருடம் நம்மை கடுமையாக அலைய விடுகிறார்களே, சுத்த விடுகிறார்களே அப்படிங்கிறதை இவர்கள் பின்னாளில் தான் உணர்கிறார்கள். இவர்களுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சாட்டர்ன் இவர்களுக்கு 6ஆம் இடத்தில் உச்சம். அப்போ எப்படி பார்த்தாலும் நாம் கடுமையாக உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உழைப்பை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. நாம் கடுமையாக உழைக்கிறோம் அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு நாம் இருக்கக்கூடிய இடங்களில் நம்மை இரவு பகல் பார்க்காமல் கடுமையாக உரிகிறார்கள். நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஊதியமோ ஒரு ப்ரமோஷனோ நம்ம வேலைக்குண்டான ஒரு சம்பளமோ நிறைய இடங்கள்ல ஒரு மனிதாபிமானமோ ஒரு இரக்கமோ கூட நம்மேல் காண்பிப்பதில்லை. மாறாக எக்ஸ்பிளாய்டேஷன் டு the core, வேறு வழி இல்லாமல் இந்த கடன் பிரச்சனையை வைத்துக்கொண்டு நாம் இங்கு சிக்கிவிட்டோம். இதனை நன்றாக இவர்கள் தெரிந்து கொண்டு நம்மை எந்த அளவுக்கு உருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உருக்கி நம்மை போட்டு பந்தாடுகிறார்கள். வேறு வழி இல்லாமல் நாம் இவர்களுடன் பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இதனால் வெறித்தனமாக நாம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பதையும் இவர்கள் உணர்கிறார்கள். இப்போ இவர்களுக்கு விரையாதிபதியாக வரக்கூடிய அந்த செவ்வாய் பூமிக்காரகன் இவர்களுடைய பாக்கியத்தில் இந்த செவ்வாய்ங்கிறது பாதகமாக வந்து உச்சமடைவது, குறிப்பா இவர்களுடைய 3ஆம் இடத்தில் இந்த செவ்வாய்ங்கிறது நீசம் அடைகிறது. அப்போ சகோதரர் சகோதரிகளிடம் சொத்துக்களை இழப்பது, அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாதகத்தில் போய் உச்சம். அப்போ நிறைய இடங்கள்ல இவர்களுடைய சொத்துக்கள் இவர்களுக்கு பெனிஃபிட் கொடுக்காமல் வேறொருவருடைய கை, நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா இவர்களுடைய சொத்துக்கள் இவர்களுக்கு பூரணமான பெனிஃபிட் கொடுக்காமல் வேறொருவருடைய கையில் போகிறது. அதாவது ஒரு கடனை வாங்கும் பொழுது அதுக்கு டாக்குமெண்ட்டாக வைத்து கடனை அடைக்க முடியாமல் அவர்கள் கையில் போய்விடுகிறது. இல்லைன்னா இவர்களுடன் பழகிய நபர்கள், இல்லை இவர்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட நிறைய இடங்கள்ல பிரிவினையை நோக்கி போகும் பொழுது லாவகமாக இவர்களுடைய சொத்துக்களை எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறார்கள். பார்த்தோம் அப்படின்னா இவர்களுடைய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, இல்லை இவர்கள் எங்கு ரிலேஷன்ஷிப்பு செகண்ட் லைஃபில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இவர்கள் உழைக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் சகோதரர், குழந்தைகளுக்கான அதிகமான செலவு, இப்படி எல்லா இடங்களிலும் நன்றாக செஞ்சு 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 தேஞ்சு போய் பிறகு எல்லா இடங்களிலும் நாம் கடுமையாக ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிறது, நிறைய துரோகத்தை குருமார்கள் மூலமாகவும் நாம் சந்தித்தோம் அப்படிங்கிறதை தெரிந்த பிறகு இவர்கள் ஒரு மனிதனாக இருந்து பிறகு அசுரனாக மாறுகிறார்கள். ஒரு சராசரி மனிதனாக நாம் பயணித்தால் இனி ஏமாற்றத்தை நம்மால் சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனதளவில் இவர்களாகவே மௌனமாக ஒரு எரிமலையை உள்ளே வெடிக்க வைத்து கொண்டு அதனை வெளியே காண்பிக்காமல் ஓரளவுக்கு பக்குவப்பட்ட பிறகு, அதன் பிறகும் இவர்கள் யாரையும் எங்கேயும் எதற்கும் எதிர்பார்க்காமல் நம் உழைப்பு மட்டும்தான் நமக்கு, பிறகு யார் நம்முடன் டிராவல் செய்வார் என்பதை தெளிவாக எடை போட்டு பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஓரளவுக்கு தங்களை நிலைநிறுத்தி கொள்கிறார்கள். இப்போ நான் சொன்ன இந்த விஷயமெல்லாம் குறிப்பாக இந்த மீடியா சம்பந்தப்பட்ட லைன்லலாம் இவர்களை அதிகம் பார்க்க முடியும். மளமள மளமளவென்று இவர்கள் மேலே போய்விடுவார்கள். இவர்கள் போகிற ஸ்பீடில் பார்த்தோம்னா இவர்களுக்கு நிறைய எதிர்ப்புகளும் எதிரிகளும் உருவாகி விடுவார்கள். குறிப்பாக ஆப்போசிட் செக்ஸில் கூட நிறைய எதிர்ப்புகள் உருவாகும். ஓரளவுக்கு இவர்களுடன் பழகுவார்கள். பிறகு இவர்கள் எங்களை கவனிக்கவில்லை, எங்களுடன் உண்மையாக பழகவில்லைன்னு சொல்லி இவங்க பேரில் நிறைய இந்த legal problem, court case, police station complaint இதையெல்லாம் கொடுத்து இவர்களை முடக்கி விடுவார்கள். அந்த இடத்தில் இவர்கள் அசுரனாக மாறிய பிறகு இனி யாருக்கும் பெரிதாக நாம் போய் உதவக்கூடாது, செய்யக்கூடாது, தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் செய்த பிறகு ஒரு பெரிய வெற்றியாளனாக மாறலன்னா கூட ஓரளவுக்கு மைனஸ் இல்லாத வாழ்க்கையை பின்வாழ்வில் இவர்கள் நகர்த்துவார்கள், நடைமுறைக்கு கொண்டு வருவார்கள்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ இவ்வளவு காம்ப்ளிகேஷனுக்கு நடுவில் என்ன பண்ணலாம்? ஒருவேளை ரிஷபராசி ரிஷப லக்னமாக இந்த ஜாதகர் இருந்தால் புதன் என்ற கிரகம் சாதகமாக இருக்கும் பொழுது மரகத பச்சை அப்படிங்கிற மோதிரத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம். கூடுதலான உணவு எடுத்துக்கொள்வது, அதன் மூலம் நிறைய அந்த ஒபேசிட்டி, ஏன்னா இவர்கள் உணவு பிரியர்கள், அப்போ கூடுதலான ஃபுட்டு எடுத்துக்கொள்வது, இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வராமல் இருப்பதற்கு ப்ளூ அப்படிங்கிற ப்ளூ சஃபயர் சாட்டான் என்ற கிரகத்துக்கு கொடுக்கப்பட்டுள்ள ரத்தினம், இதனை அணிந்து கொள்வதன் மூலம் நிறைய ஹெல்த் ப்ராப்ளமிலிருந்து இவர்கள் வெளிவர முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கூடுதல் கவனம். ஏன்னா சூரியனை குறிக்காட்டக்கூடிய கிரகம் இவர்களுக்கு 12ஆம் இடத்தில் உச்சம். அதாவது ஏதாவது நமக்கு ஏதாவது எங்கேயாவது வழுக்கி விழுந்து விடுவோமோ, கவர்மெண்ட்டிலிருந்து பிரச்சனை வராமல் சுதாரிப்பாக இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வது, தொடர்ச்சியாக பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையையும் உயர்நிலையையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த பதிவை உங்களுடைய ரிஷபராசி நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள். Thank you friends.